ஆக்சுவலாக நாங்கள் இன்றைக்கி நாங்கள் எஸ்டேட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் எஸ்டேட் போயிருந்தோம். அப்போது ஹைவேஸ்க்கும் மல்லாருக்கும் அந்த எட்ஜுன்ற ஒரு கீழே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலம் இறச்சப்பாறை பக்கத்தில் அந்த இடத்துல சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இறங்குனப்போ என் தம்பி வீடியோ எடுத்துகிட்டு இங்கிட்டு திரும்பும்பொழுது தேயிலைக்காடு பக்கத்தில் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் சரக்கு பாட்டில். கிட்டத்தட்ட இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குடித்த மாதிரிலாம் புது பாட்டில்லாம் அதிக அளவில் கிடந்துச்சு. அப்போ இதை பார்த்த உடனே என்னோடய பசங்க என்ன பண்ணிட்டாங்க, என்ன மம்மி இவ்வளோ பாட்டில் கிடக்கு அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், முடிஞ்சால் உன்னால் ஒன்று சேர்க்க முடியுமா, ஒன்று சேருடா, எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னா. அப்போ என் பையன் ஃபஸ்ட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டான். இவ்வளோ தூரம் குடிச்சிருக்காங்களா, இங்கே கொண்டு வந்து இவ்வளோ தூரம் குடிச்சிருக்காங்களா. இப்போ கீழே அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பிடுங்கி வச்சாங்க, வாட்டர் கேன்லாம் வாங்கி வச்சாங்க. ஆனால் மேலே என்ன மம்மி இவ்வளோ தூரம் கிடக்கு, இவ்வளோ தூரம் சரக்கு பாட்டில் கிடக்கு, இப்போ இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி என் பையன் கேட்டான். அப்போ நான் அவனுக்கு ஆன்சர் பண்ணேன், இது கவர்மெண்ட் லீகலாகவே விற்க இங்கே அலௌடு இருக்குடா, ஸோ அதனால் வந்துட்டு இது பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ கீழே இருந்து அவங்கள மட்டும் எதுக்கு வாட்டர் பாட்டிலோட குடிக்கிறது கூட தண்ணி கொண்டு வர விடலை, இங்கே மதுபானத்தை விற்கிறாங்க, ஆனால் கீழேருந்து குடிக்கிற கூட தண்ணி கொண்டு வர விட மாட்டேங்கிறாங்க, அப்போ அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு தெரியலடா, நீ அவங்கள்ட்ட தான்டா கேட்கணும். சேர்த்து வைக்கிறேன் மம்மி, நீங்கள் எனக்கு வீடியோ எடுங்க, எனக்கு கண்டிப்பாக இதை வீடியோ எடுத்து நீங்கள் போடுங்கன்னு என் பையன் கேட்டுக்கிட்டான். ஏன்னா வந்து அவனுக்கு வந்து இந்த விலங்கினங்கள் மேலே வந்துட்டு அதிக அளவில் ரொம்ப வந்துட்டு பாசம், அண்ட் அதே மாதிரி இயற்கை மேலே அதிக அளவில் அன்பு அவனுக்கு. ஸோ அவனுக்கு இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவனால் வந்து தாங்கிக்கிற முடியல. எங்கள் பாப்பாவும் அதே மாதிரி தான், சேம் அதே மாதிரி தான் கேரக்டர். அவளுமே வந்துட்டு இதை தாங்கிக்கிற முடியல. சேர்ப்போம் எவ்வளோ தான் வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சேர்க்க ஆரம்பித்தாங்க. சேர்த்தா அதை பேசாமல் சேர்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. வாட்டர் கேனில் இருந்து, பாட்டிலேருந்து, சின்ன பாட்டில்கள்லேருந்து அந்த சின்ன தேயிலைக்கிட்டையெல்லாம் வந்து உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. சேம் இதே இதில் இங்கே வேலை செய்ய வர்றாங்கல்ல, அவங்க காலில் எல்லாம் இந்த பாட்டில்லாம் குத்துச்சுன்னா அவங்களோட நிலைமை என்ன ஆகுங்கிறத கொஞ்சம் கூட இவங்கெல்லாம் யாருமே யோசிக்கிறதே கிடையாது. இதுதான் இவங்களோட வாழ்வாதாரமே. அதாவது இந்த தேயிலைகளை பறித்து இதை வந்துட்டு கொண்டு போய் கொடுத்து தான் அவங்களோட சம்பாத்தியமே இருக்குது. அந்த இடத்துல இந்த மாதிரி பாட்டில்கள்லாம் உடச்சி போட்டிருக்காங்க. இதை வந்துட்டு இந்த வனத்துறை வந்து கண்டுக்கிறவே கிடையாது. இப்போ வரைக்கும் அது என்ன ஏதுன்னு கீழே இறங்கி பார்க்குறதே கிடையாது. ஏதோ மெத்தன போக்கு கணக்கட்டாவே இது தெரியுது. சும்மா கீழே மட்டும் சும்மா ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு மேலே வந்து இவ்வளோ தூரம் விஷயங்களை வந்துட்டு இது பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் அதை தாண்டியும் நிறையா இடங்கள்ல, இந்த ஒரு இடம் மட்டுமே இல்லை, இந்த ஒரு இடம் இடங்குனதுல இவ்வளவு இது இதுக்கு மேலேயுமே கிடக்கு. ஒவ்வொரு இந்த சின்ன சின்ன கேப் இருக்குல்ல, அங்கெல்லாம் அந்த மேலேருந்து எடுத்துகிட்டு வரான் பாருங்க என் பையன். அவன் கொண்டு வர்றது ரெண்டுமே புது பாட்டில். அப்போது எங்கள் பாப்பா அது இப்போ எடுத்துகிட்டு வர்றாள், அதுவுமே புது பாட்டில்.
இந்த இந்த இதை வந்து இயற்கை போக்கு. இந்த இடத்துல வந்து நீங்கள் எப்படி குடிச்சிட்டு இந்த மாதிரி வாங்கி போடுறீங்க? இது வந்து கீழே வந்து செக் போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு அலோவ் பண்ணுறதும் கிடையாது, பிளாஸ்டிக் எதுவுமே அலோவ் கிடையாது. இது அப்புறம் எங்கேருந்து வருது? இங்கே மணலார்குடியில் இல்லீகலாக இதை சேல்ஸ் பண்ணுறாங்க. முதல்ல மேலே லீகலாக வந்து இதை சேல்ஸ் பண்ணுறாங்க. ஹைவேஸில் ஹைவேஸில் லீகலாக வந்து இதை ஓப்பன் பண்ணி.
நீங்க வந்து கீழே செக் போஸ்ட்ல வந்து அங்க நீங்க கொண்டு போக கூடாது அப்படின்னு தடை பண்றதை விட்டுட்டு முதல்ல நீங்க ஹைவேஸ்க்குள்ள எஸ்டேட்குள்ள நீங்க இதை கொண்டு போக கூடாது, அலோவ் பண்ண மாட்டோம். முதல்ல இங்க தடை போடுங்க. சின்ன பிள்ளைங்க வர்றவங்க நாங்க பாக்குறவங்களோ நாங்க என்ன நினைப்போம், இதுவே ஒரு வ- இது வனவிலங்கு சரணாலயம், வனவிலங்கு இது அது காலில் குத்தி சேதம் ஆச்சுன்னா நாளை பின்ன அதுக்கு ஒரு பாதிப்படையும், இந்த இடத்துக்கு பாதிப்படையும். இதை முதல்ல தடை பண்ணுங்க. இந்த இடத்துல நீங்க செக் போஸ்ட்டை விட்டுட்டு இந்த இடத்துல உள்ள இருக்கிறத முதல்ல நீங்க தடை பண்ணுங்க. இந்த மாதிரி கொண்டு வரக்கு அலோவ் பண்ண வேணாம்னு சொல்றேன். இது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, இந்த இந்த இவ்வளோ இடத்துல இவ்வளோனா அப்ப அந்த மொத்த எஸ்டேட்ல எவ்வளோ இருக்கும்? முதல்ல இதை ஒழிங்க. இதனால இதனால எத்தனை குடும்பம் கெடுது, எத்தனை பேரோட வாழ்க்கை பாதிப்பா போகுது, எத்தனை பேருக்கு புற்றுநோய் வருது, எத்தனை குடும்ப வாழ்க்கை வேஸ்டா போகுது. நான் இதை ஏன் இதை முக்கியமா உங்க வீடியோ போட்டு நான் சொல்றேன்னா, இது நாங்க பிறந்து வளர்ந்த இடம். இந்த இடத்த இவ்வளவு கேவலமா பாக்குறதுக்கு எங்களாலே தாங்க முடியல. ஸோ தயவு செஞ்சு ப்ளீஸ் இதை வந்து உள்ள அலோவ் பண்ணாம நீங்களே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் நிறைய பேர் இருக்கீங்க, இருந்து உள்ள செக் பண்றோம் செக் பண்றோன்ட்டு வந்து டூரிஸ்டா நீங்க வந்து சுத்திட்டு வேஸ்டா கீழே போறீங்க. நீங்க வந்து செக் பண்ணி எல்லாத்தையும் தடை பண்ற வழியை பாருங்க முதல்ல.
இப்போ அங்கே தான் அவ்வளோ தூரம் அள்ளி போட்டிருக்கோம் அப்படின்னா சேம் இங்கேயும் எத்தனை பாட்டில் கிடக்குன்னு, ஆ இத்தனை பாட்டில் இங்கே கீழே சேம் அதே தான் அதே தான். அப்போ நீங்கள் இயற்கையை வந்து நீங்கள் என்ன பாதுகாக்கிறீங்கன்ற பேரில் என்ன பாதுகாக்கிறீங்கிறதான் தெரிய மாட்டேங்குது. வரே
இங்க இங்க.
இது ஒன்று, இதெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு. அப்போ நீங்கள் வந்துட்டு கீழே பாட்டில பிளாஸ்டிக்கை வாங்கி வைக்கிற உங்களால் நார்மலாக வந்துட்டு இப்போ தெரியுதா அந்த இடத்துல பிளாஸ்டிக் பையெல்லாம் தெரியுதா? பிளாஸ்டிக் தெரியுதா? இதெல்லாம் என்னைக்கு மக்கள்? ஆ அப்போ இதுக்கு மட்டும் இங்கே அலௌடு இருக்கா? சேம் குடிச்சிட்டு குடிச்சிட்டு தான் எல்லாமே கப்பு போட்டிருக்காங்க. இந்த சைடு திருப்பிக்கும். என்ன இது இந்த இது ரோட்டோரமாகவே இருக்கு. இங்கே பாலித்தீன் கவர் இருக்கு. அம்மு உனக்கு நான் இந்த சேஃப் ஆ இந்த வாரேன், நட நட வாரேன். இங்கே இங்கே பாலித்தீன் கவர் சேம் இந்த க்ளோஸில் வாட்டிக்கோங்க. இது பாலித்தீன் கவர் அடியில் கிடக்கிறது. இதுக்கு உள்ள எப்படி அலௌடு வந்துச்சு? தென் அவ்வளோ தைரியமா இங்கே பாருங்க, குடிச்சிட்டு இங்கேயே பாட்டில் போட்டு சேம் இதே வெளியில காட்டுறேன். வெளியில பாருங்க எவ்வளோ பாட்டில் அங்கே. இப்போ நாங்கள் அவ்வளோ பாட்டில் அங்கே எடுத்து போட்டு வந்திருக்கோம். இதுக்கு மேற்படி இந்த தேயிலை காடுக்கு இடையில கேப்ல எல்லாம் நிறைய கிடக்கு. அப்போ நீங்கள் வந்துட்டு இங்கே திரும்ப ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்னு சொல்லி சொல்றீங்க, கீழே ஒரு பிளாஸ்டிக் பொருள்களும் வாங்கி வைக்கிறீங்க. கீழே வாங்கி வைக்கும் பொழுது ஒருத்தவங்க தண்ணி குடிக்க கொண்டு போனாலும் இல்லை ஒரு பொருள் கொண்டு வந்தாலும் அதை தடைன்னு சொல்லிட்டு மல்லு கட்டுறீங்க. அப்போ இங்கெல்லாம் இந்த அளவுக்கு ரோட்டு மேலே இயற்கையா இருக்கு. இது வழி தான் விசிட்டிங் போவீங்க, இது வழி தான் விசிட்டிங் வருவீங்க. அப்போ இதெல்லாம் உங்க கண்ணுக்கு படுறது இல்லையாங்கிறது தெரியல. இது வந்து உங்களை குற்றம் சொல்றதா எடுத்துக்கிறாம உங்களுடைய கடமையை செக் போஸ்ட்ல மட்டுமே செய்யாம மேலே வந்து நீங்க வந்து இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழியோ நீங்க அதை முதல்ல பாதுகாத்தீங்க அப்படின்னாலே நார்மலா வந்து நீங்கள் இயற்கையை காக்கலாம். அதை விட்டுட்டு உள்ளேயே நீங்கள் வந்து சரக்கு விற்கிறதுக்கு அலௌடு, கவர்மெண்ட் அலௌடு. அப்போது கவர்மெண்ட் சர்வெண்ட் தான் நீங்களும். கவர்மெண்ட் வந்துட்டு சரக்கு விற்கிறதுக்கு அலௌடு. சேம் அதே போல் பிளாஸ்டிக் பொருள்களுக்கு இங்கே அலௌடு இருக்குது. உள்ள அலௌடு இருக்குது, வெளியில் அலௌடு இல்லை. இன்றைக்கி நான் வந்து மேலே செக் போஸ்ட் ஏறும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு சட்டம் கொடுத்துருக்காங்க, மேலே கொண்டு போகிறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு. அப்போ மேலே விற்கிறவங்கள பற்றி எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்றீங்க. பாதுகாக்கிறதே இங்கே இருக்கிற இடத்த பாதுகாக்கிறதுக்கு தானே தவிர கீழே இருக்கிறத மட்டும் என்ட்ரன்ஸ் உள்ள வர்றதை மட்டும் பாதுகாக்கிறது கிடையாது. இதை நீங்கள் வந்து குறைவாக வந்து நான் சொல்லலை, இதை வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் உங்ககிட்ட வைக்கிறேன். எங்கள் சின்ன வயசில் நாங்கள் இந்த இடத்துல பிறந்து வளர்ந்தும் போது இந்த அளவுக்கு சரக்குகளும் இங்கே வந்து லீகலாக விற்றது யாரும் கிடையாது. இல்லீகலாக தான் ஒரு ஆள் ரெண்டு ஆள் கொண்டு வருவாங்க. அவங்களே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்படி இல்லீகலாக விற்கிறவங்கள கூட அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. லீகலாக இந்த இடத்துல வந்து சரக்கு யாருமே விற்றது கிடையாது. அதே மாதிரி இவ்வளோ மக நெகிழி குப்பைகள் இந்த அளவுக்கு கிடந்ததும் கிடையாது. ஆனால் இந்த அளவுக்கு கிடக்குது அப்படின்னா இதுக்கு மெயின் ரீசன் செக் போஸ்ட்டை தான் நான் சொல்லுவேன். சீரியஸ்லி உங்களை உங்களை மீறி எந்த பொருளுமே மேலே வர முடியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வண்டியிலனாலும் சரி, கார்லனாலும் சரி, தென் வேற யாராக இருந்தாலும் சரி, வர்றது உங்களை வச்சு தான் வர்றாங்க. வெளியிலே எல்லாத்தையும் நீங்கள் பாட்டில் கட்டில் பிடிங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அப்போ இங்கே இவ்வளோ தூரம் குப்பைகள் இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் என்ன? இவ்வளோ தூரம் சரக்கு பாட்டில் இருக்கிறதுக்கு ரீசன் என்ன? இதை வந்து நீங்கள் வந்து அங்கேயே ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இங்கே உள்ளே நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, இங்கே யாரோட தயவுமே உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட். ஸோ அதனால நீங்கள் இங்கே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். சின்ன பிள்ளைங்க வர்றாங்க, இந்த மாதிரி சரக்கு பாட்டில் கிடக்குது அப்படிங்கும் பொழுது இதை பார்த்துட்டு இது என்னன்ற லெவல் கேட்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் என் பிள்ளைங்க சரக்கு பாட்டில் எப்படி இருக்குன்றது என் பிள்ளைங்களுக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு என் பிள்ளைங்க கையாலே எடுக்கிற லெவலுக்கு வந்து வர வர வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இதை பார்த்துட்டு சும்மா என்னால் கடந்து போக முடியல. என் பிள்ளைகளை வச்சு இவ எடுக்கிறதுக்கு மெயின் ரீசனா ஒரு பெண்ணும் ஒரு சின்ன குழந்தையும் ஒரு பையனும் இந்த பாட்டில தொடும்போது உங்க மனசு வலிக்கணும். இந்த சமுதாயத்துல வளர்ந்து வரக்கூடிய தலைமுறையினரை நம்ம இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை தொட வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு உங்க மனசு வலிக்கணும். அதை வச்சா நீங்க ஆக்ஷன் எடுக்கணும்.